திருவிழாவில் பரிமாறப்பட்ட கறிசோறு, திடீரென சாய்ந்த 10 தலைகள், காவு வாங்கப்பட்ட முதியவர், பகீர் கிளப்பும் குடிநீர் தொட்டி விவகாரம், திகிலில் உறைந்த ஊர் மக்கள். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தாலுகாவில் அமைந்துள்ளது செண்டத்தூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வழியாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த குடிநீரை குடித்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு திடீரென வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் சாதாரண காய்ச்சல் என நினைத்து கொண்டிருந்த வேளையில் நேரம் செல்ல செல்ல அவர்களுடைய உடல்நிலை மோசமடைந்திருக்கிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட அனைவரும் ஆம்புலன்ஸ் மூலமாக குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதில் 60 வயதுக்கும் மேற்பட்ட ஒருவர் மட்டும் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இத்தகைய சூழலில் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 80 வயதான பலராமன் என்பவர் திடீரென சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. பின்னர் இது குறித்து மருத்துவமனை நிர்வாகம் கூறுகையில், பலராமனுக்கு ஏற்கனவே இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதால் திடீரென ஏற்பட்ட வயிற்றுப்போக்கால் அவர் உயிரிழந்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இதனிடையே இது குறித்த தகவல் அறிந்த வேலூர் மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி உடனடியாக மருத்துவமனைக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களிடம் நலம் விசாரித்தார். மேலும் அங்குள்ள மருத்துவர்களிடம் உரிய சிகிச்சை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து உடல் உபாதைகளுக்கான காரணத்தை கண்டறியவும் செண்டத்தூர் கிராம மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளவும் குடியாத்தம் வருவாய் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமிக்கு உத்தரவிட்டுள்ளார். அதன் பேரில் மருத்துவ பணிகள் இணை இயக்குனர் பாலச்சந்திரன் உள்ளிட்டோர் செண்டத்தூர் கிராமத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையில் உடல் உபாதைகள் ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து பல்வேறு தகவல்களும் அங்கு உலாவிக் கொண்டிருக்கின்றன. அதே நேரம் முதியவர் ஒருவர் உயிரிழந்திருப்பதால் செண்டத்தூர் கிராமமே பரபரப்புக்குள்ளாயிருக்கிறது. இந்நிலையில் இது குறித்து மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமியிடம் கேட்டபோது, செண்டத்தூர் கிராமத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நடந்த திருவிழாவில் அன்னதானம் போடப்பட்டிருக்கிறது. அதை சாப்பிட்டதால் உபாதைகள் ஏற்பட்டிருக்கலாம் என்ற ஒரு தகவலும், குடிநீரால் பாதிப்பு உண்டாயிருக்கலாம் என்ற இன்னொரு தகவலும் வந்திருக்கிறது. தொடர்ந்து ஊர் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டவுடன் உடனடியாக மேல்பட்டி சுகாதார நிலையத்திற்கு சென்று சிகிச்சை எடுத்துக்கொண்டனர். அதன் பிறகு குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர் என கலெக்டர் தெரிவித்தார். இருந்த போதிலும் இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு 7 மருத்துவர்கள் அடங்கிய 50 பேர் கொண்ட மருத்துவ குழுவினர் அக்கிராம மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து வருகின்றனர். தொடர்ந்து அந்த நீர்த்தேக்க தொட்டியை முழுவதுமாக சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் தண்ணீரை நிரப்பி விநியோகம் செய்ய முடிவெடுத்துள்ளனர். அதேவேளையில் சம்பந்தப்பட்ட குடிநீர் தொட்டியில் கழிவுநீர் கலந்ததா அல்லது உணவுப் பொருட்களில் பாதிப்பு ஏற்பட்டதா என்ற பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.